புத்தி கூர்மையும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். மறுநாள் சூரிய உதயமானவுடன் போஜராஜனும் நீதிவாக்கிய மந்திரியும் பரிவாரத்துடன் சித்திரக்கூடத்தை அடைந்தனர். அங்கிருந்த விக்ரமாதித்ய சிம்மாசனத்தை வணங்கி அந்த சிம்மாசனத்தில் ஏறி ஆட்சி புரிய வேண்டும் என்ற ஆசையுடன் முதற்படியையும் இரண்டாவது படியையும் கடந்து மூன்றாவது படியில் வலது காலை எடுத்து வைத்தார் மன்னர். அப்படிக்கு காவலாக இருந்த கோமளவள்ளி பதுமை கைகொட்டிச் சிரித்தது. போஜராஜனே, நான் அறிந்த வரை எங்கள் விக்ரமாதித்த பூபதியைப் போன்ற குணாதிசயம் உம்மிடம் இருந்தால் மட்டுமே நீ இதில் அமர முடியும் என்று கூறி மறுபடியும் சிரித்தது. சொல் பதுமையே, அப்படி என்ன விசேஷமான குணாதிசயம் இருக்கிறது உங்கள் விக்ரமாதித்த மன்னனுக்கு என்று போஜராஜ மன்னன் கேட்டார். பதுமையும் கேள், கதையாகவே சொல்கிறேன் என்றது. உஜ்ஜயினி பட்டினத்தில் விக்ரமாதித்த மகாராஜனும் மதிமந்திரி பட்டியும் நீதி வழுவாது ஆட்சி புரிந்து வந்தனர். அங்கு கோவிந்தன் என்பவன் வசித்து வந்தான். அவனுக்கு ஒரு மகன் இருந்தான். அந்த பிள்ளைக்கு ஏழு வயது ஆனபோது ஒரு நாள் சமுத்திரத்தில் நீராடச் சென்றனர். குளித்துக் கொண்டிருக்கும் போது மகர மீன் ஒன்று அந்த பிள்ளையை பிடித்து விழுங்கிவிட்டது. உடனே கோவிந்தன் அலறியடித்துக் கொண்டு கரையேறினான். கோவிந்தன் அலறி துடித்தவாறே அரண்மனை வெளியே இருந்த ஆராய்ச்சி மணியை அடித்தான். மணி சப்தத்தை கேட்டு மதிமந்திரி பட்டி வெளியே வந்து பார்த்தார். கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கும் கோவிந்தனை விக்ரமாதித்தனிடம் அழைத்துச் சென்றார். மன்னனைக் கண்டதும் கோவிந்தன் வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு கதறி அழுதான். அரசே, சமுத்திரத்தில் குளிக்கச் சென்ற என் மகனை மகர மீன் ஒன்று விழுங்கிவிட்டது. அதற்கு நீங்கள்தான் காரணம். நீதி தவறி ஆட்சி செய்து விட்டீர்கள் என்று மன்னனை குற்றம் சாட்டினான். இதை கேட்ட விக்ரமாதித்தன் அதிர்ச்சி அடைந்தான். உமது பிள்ளையை தங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்று வாக்கு கொடுத்தான். உடனே தனது தெய்வமான பத்ரகாளியம்மனை கோவிலுக்கு சென்று வணங்கினான். தேவியின் ஆசியை பெற்றான். இன்றோடு நாடாறு மாதம் முடிந்து காடாறு மாதம் புறப்பட வேண்டிய வேளை வந்தது. உடனே தன் மோதிரத்தை பட்டியிடம் கழற்றி கொடுத்து, நான் காடாறு மாதம் முடிந்து திரும்பி வரும் வரை நீ ராஜநீதி தவறாமல் ஆட்சி செய்து வா என்று கூறி விடை பெற்றார் விக்ரமாதித்த மன்னன். தன்னுடன் வேதாளத்தையும் கூட்டிக் கொண்டு கோவிந்தனின் மகனை விழுங்கிய மகர மீனை தேடி சமுத்திரத்தை நோக்கி கிளம்பினார். தனது பதினெட்டு ஆயுதங்களில் ஒன்றான இரத்தின கம்பளத்தை எடுத்து சமுத்திரத்தில் போட்டான். அது தெப்பம் போல மிதந்தது. விக்ரமாதித்தனும் வேதாளமும் அதில் ஏறி சமுத்திரத்தின் உள்ளே சென்றனர். ஓரிடத்தில் அந்த மகர மீன் வெளியே வந்தது. இரையை விழுங்குவதாக நினைத்து விக்ரமாதித்தனை ஒரே விழுங்காக விழுங்கிவிட்டது. மீன் வயிற்றுக்குள் சென்றான் மன்னன். அங்கு மாட மாளிகையும் கூட கோபுரங்களும் கொண்ட ஒரு நகரமே இருந்தது. அதை பார்த்த விக்ரமாதித்தனுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. ஓரிடத்தில் குழந்தைகள் பலர் விளையாடிக் கொண்டிருந்தனர். ஒவ்வொரு குழந்தையாக சென்று விசாரித்தான். கடைசியில் ஒரு குழந்தையை பார்த்து, நீ யாருடைய மகன்? உன்னுடைய ஊர் எது? என்று கேட்டான் விக்ரமாதித்தன். ஐயா, எனது ஊர் உஜ்ஜயினி பட்டினம். என் தகப்பன் பெயர் கோவிந்தன் என்றான். உடனே அந்தக் குழந்தையைக் கையில் பிடித்தபடியே தனது மந்திரவாளை உருவி மகர மீனின் வயிற்றைக் கிழித்தான். பிறகு இருவரும் வெளியே வந்தனர். மந்திரவாளினால் கிழித்த இடத்தில் தனக்கு பத்திரகாளியம்மன் தந்த விபூதியைப் பூசினான். மீனின் உடல் பழைய நிலைக்கு வந்தது. அதன்பின் சமுத்திரத்தில் துள்ளிக் குதித்து நீந்திக் கொண்டு சென்றது. விக்ரமாதித்தனும் அந்தச் சிறுவனும் ரத்தின கம்பளத்தில் ஏறினர். தெப்பம் போல மிதந்து வேகமாகச் சென்று புஷ்கரம் என்ற தீவை அடைந்தது. அத்தீவிலே இறங்கிய விக்ரமாதித்தன் பதினெட்டு வகையான ஆயுதங்களையும் வேதாளத்திடம் கொடுத்துவிட்டு சிறுவனுடன் தீவின் உள்ளே சென்றான். அத்தீவை சிவநாதன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவனுக்கு வெகுகாலம் குழந்தை பேறில்லாமல் இருந்தது. பிறகு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவளின் பெயர் ஏலாகரம்பை. அப்பெண் திருமண வயதை அடைந்தாள். அவளுக்கு இருந்த ஆசையை தன் தந்தையிடம் கூறினாள். ஐம்பத்தாறு தேச அரசர்களையும் சுயம்வரத்திற்கு வரவழைத்து என் மனதுக்கு இஷ்டமானவருக்கு மாலையிட வேண்டும் என்று கூறினாள். அதனால் அரசனின் அழைப்பை ஏற்று புஷ்கரத்தீவிற்கு அனைத்து அரசர்களும் வந்து சேர்ந்தனர். அவர்களை தனித்தனியாக வரவேற்று விடுதிகளில் தங்க வைத்தான் மன்னன். அந்த சுயம்வர விழா கோலாகலமாக நடந்து கொண்டிருந்த வேளையில்தான் விக்ரமாதித்தனும் அந்த சிறுவனும் அங்கு வந்து சேர்ந்தனர். அக்கம் பக்கம் இருந்தவர்களிடம் நகரின் கோலாகலத்தைப் பற்றி விசாரித்தான் மன்னன். அதற்கு அவர்கள் ஏலாகரம்பையின் சுயம்வரம் நடக்கப் போவதைத் தெரிவித்தனர். விக்ரமாதித்தனும் அங்கு சென்று கலந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தான். அந்த சிறுவனை ஒரு நண்பரின் வீட்டில் விட்டுவிட்டு நாற்பது நாளில் திரும்பி வந்து அழைத்துச் செல்வதாகக் கூறி அவர் கையில் நாற்பது பொன்னும் செலவிற்குக் கொடுத்தான். பிறகு ரத்தின வியாபாரி போன்று வேடம் அணிந்து கடைத்தெருவிற்கு வந்தான். ரத்தின கம்பளத்தை விரித்து முத்து, பவளம், வைடூரியம் போன்ற நவரத்தினங்களை மந்திரத்தால் வரவழைத்து அங்கு கடை வைத்தான். அவ்வழியே போகிறவர்கள் அனைவரும் அப்பொருட்களைக் கண்டு பிரமித்துப் போய் வாங்கினர். இச்செய்தி அந்நகரத்திற்கு வந்த அரசர்களின் காதிலும் எட்டியது. விக்ரமாதித்தனின் சாதுர்யமான பேச்சு அவர்களை ஏலாகரம்பையின் சுயம்வரத்தைக் கூட மறக்கச் செய்தது. அங்கேயே அனைவரும் தங்கிவிட்டனர். சுயம்வரத்திற்கு நேரம் குறிக்கப்பட்டு அரசர்கள் அனைவரும் சுயம்வரத்திற்கு வரும்படி அழைக்கப்பட்டனர். அவர்களைத் தேடிச் சென்ற அதிகாரிகள் ரத்தின வியாபாரியைச் சூழ்ந்து கொண்டு ஐம்பத்தாறு தேச அரசர்களும் மெய்மறந்து நிற்பதாக மன்னனிடம் தெரிவித்தனர். உடனே சிவநாத மன்னனும் கடைவீதிக்குப் புறப்பட்டுச் சென்றான். அங்கு விக்ரமாதித்தனின் பேச்சில் மயங்கிய நாதன் அவனையும் மற்ற அரசர்களையும் சுயம்வரத்திற்கு அழைத்து வந்தான். அங்கு மண்டபத்தில் ஒரு புறம் வியாபாரி போல் வீற்றிருந்த விக்ரமாதித்தன் மோகினி மந்திரம் உச்சரித்து அம்மனின் திருநீற்றை நெற்றியில் பூசிக் கொண்டான். அப்போது அவனைப் பார்த்த ஏலாகரம்பை அவனுடைய முக வசியத்தில் மயங்கி தனக்குத் தகுந்த நாயகன் என நினைத்து அவன் கழுத்தில் மாலையைப் போட்டாள்.
அப்போது சுயம்வர மண்டபமே ஏளனச் சிரிப்புக்கள் பொங்கி வழிந்தன. அரச குலத்தில் பிறந்த எங்களை விட்டுவிட்டு கேவலம் வியாபாரியை மாலையிட்டு நம்மை அவமானப்படுத்தி விட்டாளே என்று கோபமடைந்த ஐம்பத்தாறு தேச அரசர்களும் அங்கிருந்து வெளியே சென்றனர். ஊர் பேர் தெரியாத ஒருவனுக்கு தன் மகள் மாலையிட்டதால் மிகவும் வருத்தப்பட்டான் மன்னன். ஏலாக்கரம்பைக்கு ஒரு யோசனை தோன்றியது. மணப்பெண்ணும் மணமகளும் ஒன்றாக இருக்கும் அறையில் விக்ரமாதித்தனுக்கும் இளவரசிக்கும் இடையில் திரைச்சீலை அமைக்கச் சொன்னாள். அப்போதுதான் அவரைப் பற்றிய உண்மை தெரிய வரும் என்று நினைத்தாள். இதைக் குறிப்பால் உணர்ந்த விக்ரமாதித்தன் வேதாளத்தை திரைச்சீலையில் மறைந்து கொள்ளச் சொன்னான். அப்போது விக்ரமாதித்தன், ஏ திரைச்சீலையே, சுயம்வரத்தை வேடிக்கை பார்க்க வந்த என் கழுத்தில் இந்த மங்கை மாலையிட்டாள். ஆகவே இவள் எனக்கு மனைவியாவாள். அப்படியிருக்க இவளோ என் முகத்தைப் பாராமலும் என்னுடன் பேசாமலும் இருக்க குறுக்கே திரைச்சீலை கட்டியிருக்கிறாள். இதனால் இன்று இரவு எனக்கு எப்படி தூக்கம் வரும்? இரவுப் பொழுதைக் கழிக்க உனக்குத் தெரிந்த கதை ஒன்று சொல் என்று கேட்டான் விக்ரமாதித்தன். நானே உங்கள் இருவரின் இடையில் தொங்குவதை நினைத்து வருத்தப்படுகிறேன். நான் எங்கு கதை சொல்வது என்று வேதாளம் பதில் சொல்லியது. திரைச்சீலை பேசுவதைக் கேட்ட ஏலாக்கரம்பை வந்திருப்பவர் சாதாரண மனிதர் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டாள். அவருடைய வரலாற்றை எப்படியும் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசையால் திரைச்சீலையை அவிழ்த்து விட்டாள். ஏ திரைச்சீலையே, உன்னைத்தான் இப்பெண் அவிழ்த்து விட்டாளே, இனி உனக்கு தடை ஏதும் இல்லை, கதை சொல் என்று ரத்தின வியாபாரி போல் வேடமணிந்த விக்ரமாதித்தன் கூறினான். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கதைகளை கேளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி நண்பர்களே.